Udhagai மறை மாவட்டம் குன்னூர்ல இருக்கிற புனித அந்தோனியார் ஆலயம் உதகை மறை மாவட்டத்தில் உள்ள மிக பழமையான ஆலயம் அப்படின்ற சிறப்புக்குரியதா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. முதன் முதல்ல இந்த குன்னூர் பகுதியில் கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதுகளில் போர்ச்சுகீசிய மறைபரப்பு சபையை சேர்ந்த துறவிகள் தான் இறைபணியை செஞ்சு மக்களை வழி நடத்தியிருக்காங்க.
குன்னூர் உலகின் இரண்டாம் சுவிட்சர்லாந்து என்றழைக்கப்படும் உதகை மாவட்டத்தில் பசுமையான குன்றுகளுக்கு இடையே அமைந்துள்ளதால் குன்னூர் என்று பெயர் பெறுகிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறு அடிகள் உயரத்தில் அமைந்துள்ள குன்னூரில் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை மிக்க ஆலயமாக அமைந்திருக்கிறது புனித அந்தோணியார் ஆலயம். பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்களுக்கு இறைப்பணிகளை செய்த அருட்திரு தெஜலிஸ் அவர்கள் குன்னூர் பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்துவ மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு இவ்வாலயம் அமைந்திருக்கும் பகுதியில் அறுபது அடிகள் நீளமும் பதினாறு அடிகள் அகலமும் கொண்ட சிற்றாலயத்தை கட்டி எழுப்பி இறை வழிபாடுகளை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அருட்தந்தையர்கள் வில்லியன், பெரூஸ், குடின், ராவல் போன்ற பங்கு தந்தையர்களின் முயற்சியினால் அச்சிற்றாலயமானது சிறிது சிறிதாக விரிவாக்கம் செய்யப்பட்டு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு அன்றைய பங்கு தந்தை டென்னிஸ் பிரம்மாள் அவர்களால் இவ்வாலயத்தின் கட்டிடப் பணிகள் முழுமை பெற்றிருக்கிறது.